ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Akilas home kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப காரசாரமான ரொம்ப டேஸ்டான ஈரோடு special நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. வாங்க நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மசால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வாணலி அடுப்பில் வச்சு அதில் அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி விதைகளை போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு மூணு ஏலக்காய், அஞ்சு பட்டை, அஞ்சு கிராம்பு இது போட்டு அதையும் லேசாக வறுத்துக்கலாம். இது வறுத்துட்டு இருக்கும்போதே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். இது ஓரளவுக்கு சூடானதும் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் சோம்பு இதையும் சேர்த்து நல்லா வறுத்து வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு இருபது வரமிளகாவை நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்து அதையும் இந்த மசாலா கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே வாணலியில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை, அதாவது ஒரு கால் கிலோவுக்கு மேலே இருக்கணும், அந்த சின்ன வெங்காயத்தையும் நல்லா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வறுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற மசாலா பொருட்களை மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா அரைச்சிக்கணும். அது அரைச்சி அரைஞ்சதுக்கப்புறம் அது கூடவே சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கிலோ நாட்டுக்கோழியை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை ஒரு ப்ரெஷர் பேனில் போட்டுட்டு அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், இந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, தேவையான அளவு உப்பு இது எல்லாம் போட்டு ஒரு ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றி, நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றி அதை வந்து குக்கரில் ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ரெண்டு குளிக்கிற குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதும் கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம்.
இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இது ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுக்க வறுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இது பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு கால் மூடி தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் இது கூட சேர்த்தும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வதங்கினதும் இது கூடவே இந்த ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்பை இது கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் இது வதங்கிறதுக்காக. இந்த குழம்பு இதில் ஊற்றி இதை வந்து நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், சிக்கன் பீஸ் எல்லாம் நல்லா வெந்து இருக்குது. இப்போ வந்து ஒரு அரை மூடி தேங்காவை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் கசகசா, இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த குழம்பு கொதிக்கும்போது இந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதை கலந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டு, இந்த தேங்காய் பேஸ்ட்டை நல்லா கலந்து விட்டுட்டு அது கூடவே கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். மேற்கொண்டு தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா ஏற்கனவே தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்பு சரியான பதத்தில் கொதிச்சிட்ருக்குது. இப்போ இது வந்து நம்ம வந்து மேற்கொண்டு தண்ணி ஊற்றவும் தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரெல்லாம் பார்த்து வச்சுக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழைகள் கொஞ்சம் தூவி இந்த குழம்ப ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போது சுவையான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தயாராகிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.